Hi friends, welcome back to our channel Hemanth Dhaswanth vlogs.
Hi friends.
நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அத்தை வந்து எல்லாரையும் வந்து சர்க்கஸ் கூப்பிட்டு போக போகிறாங்க பசங்களெல்லாம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கஸ் போகிறதுக்காக வீட்டிலேருந்து வந்து கிளம்பி நடந்து போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்து ட்ரெயினில் போகலான்னு பிளான் போட்டோம். ட்ரெயினில் போகணுன்னா நம்ம வந்து 1 கிலோமீட்டர் வந்து ஸ்டேஷனுக்கு வந்து நடந்து போனோம். சரி ஓகே, ஆட்டோவில் போனால் பக்கமாக இருக்கும், சரி ஆட்டோலேயே வந்து போயிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து நடந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில் எப்போவுமே இந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் போவோம், பாபா கோயிலில். இது வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூட்டி இருந்தாங்க. சரி பரவாயில்ல, நம்ம வந்து இந்த பக்கமாக போயிட்டோம், கும்பிடாம போகக்கூடாதுன்னு வந்து பாபாவுக்கு வந்து நம்ம சாமிலாம் கும்பிட்டுட்டு எல்லாம் வந்து கிளம்பிட்டோம்.
புதுசா பாக்குறீங்க. ஏற்கனவே பார்த்துட்டாங்க வீடியோல. இதில் புதுசா பாக்குறீங்க. அது ஒன்று விட்டுருவாங்கல்ல. நான் ஈஸியாக
ஆயோ சீக்கிரம் சொல்லு,
அம்மா
ஓயோ சீக்கிரம் ஓ சொல்லு, ட்ரெயின் வந்துச்சு சொல்லு.
வரண்டி வரண்டி பட்டம்மா. ஆட்டோவில் வந்து போக போகிறோம்.
எங்கே போகிறீங்க?
அதுக்கு தான் வந்து கொஞ்சம் தூரம் நடந்து
சர்க்கஸ்
என்ன சர்க்கஸ்?
போயிட்டு அப்புறம் தான் வந்து ஆட்டோவில் போக முடியும்.
வா ஜம்ப் சர்க்கஸ்.
அதனால் வந்து நடந்து போயிட்டுருக்கோம்.
ஜம்பா?
ஆமா, அங்க ஜம்பிங் இருக்கும்ல.
கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. காலையிலலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு நிற்கும் போது தான் பார்த்தீங்கன்னா எங்கள் மச்சினனோட ஸ்கூல் ஃப்ரெண்டாக அவங்க வந்து ஆட்டோவில் வந்து வந்துட்டு இருந்தாங்க. அதனால அவங்க ஆட்டோலேயே வந்து நாங்கள் வந்து ஏறி வந்து சர்க்கஸ்க்கு போயிட்டோம். பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் வந்து நாங்கள் எல்லாருமே பேசியிருந்தோம், ஆனால் கொடுக்க முடியல. கட்சிக்காரங்களாம் ஏதோ வந்து பேக்ரவுண்டில் வாய்ஸ் ரொம்ப ஓவராக இருந்தது, அதனால தான் நான் வந்து மியூட் பண்ணிட்டேன். ஃபைனலி வந்து நம்ம வந்து சர்க்கஸ் அண்டை வந்து வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு என்ட்ரி டிக்கெட்டு 60 ரூபான்னு சொல்கிறாங்க. பெரிய ஆளுக்கு மட்டும், சின்ன பசங்களுக்கு இல்லை. அதுக்கப்புறம் வழியில் வந்து பலூன்லாம் நிறைய வச்சுட்டு இருந்தாங்க. அந்த பலூன்லாம் பார்த்து பசங்க ரொம்ப அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள சமாதானம் பண்ணிவிட்டு என்ட்ரி டிக்கெட்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து உள்ளே கிளம்பிட்டோம்.
என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து welcome பண்ணுறதுக்கு வந்து ரெண்டு ஆள் இருந்தாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோக்கர்ஸ் மாதிரி அழகாக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து க்யூட்டாக வந்து பக்கத்தில் வந்து கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து பயமாக இருந்துச்சு, நான் கிட்ட போகல. என் தங்கச்சிலாம் வந்து கிட்ட போயிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெளியிலேருந்து உள்ளே வந்து வரத்துக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா காலையிலலாம் வந்து மழை பெஞ்சிட்டு இருந்தது பார்த்தீங்களா, அதனால் வந்து அங்கே சத சதன்னு இருந்தது. ஏதோ வந்து க்ரீன் பாய் மாதிரி போட்டு வச்சுட்டு இருந்தாங்க. அதில் நடக்கவே முடியல. கால்லாம் குழந்தைங்களுக்குலாம் வந்து உள்ளே போயிடுச்சு. அது நடக்கிறதே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு ரொம்ப லாங்கில் வச்சுருக்காங்க சர்க்கஸ்க்கும் என்ட்ரன்ஸுக்கும். அதெல்லாம் தாண்டி சமாளித்து நம்ம நடந்து உள்ளே வந்தாச்சு. மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகளுக்காக தான் இங்கே வந்தோம். சின்ன பையன் தஷ்வந்த் வந்து ஒரு ட்ரெயினில் ஏறி உட்காந்துட்டாரு. வந்தோன்னே அடம் பிடிச்சி சரி அவனுக்கு அந்த டிக்கெட்டை வாங்கி ட்ரெயினில் உட்கார வச்சுட்டோம்.
ஏமந்த் பார்த்திங்கன்னா அங்கே வந்து பைக்கு நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. அதுக்கு வந்து ஒரு 60 ரூபாவோ 70 ரூபாவோ சார்ஜஸ் பண்ணாங்க. அந்த டிக்கெட்டில் வாங்கி ஏமந்த் வந்து பைக்கில் உட்காந்துட்டான். ஏன்னா வந்து அவனுக்கு பைக்கு காரு அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு அதை விளையாடணும்னு நினைக்கிறான். ஆனால் அவன் சின்ன வயசுலேயே இருக்கும் போது பார்த்திங்கன்னா வந்து பைக்கு காரு எல்லாமே ஓட்டி உடச்சி அவன் கைலாங்கல்ல போடுற அளவுக்கு ஆக்கிட்டான். அது என்ன சொல்கிறது, நம்ம வந்து ரிப்பேர் பண்ணி நம்ம வச்சுருக்கலாம். நானாக எங்கள் தப்பு தான், அது வந்து ரிப்பேர் பண்ண முடியாது, அந்த தெரியல எங்களுக்கு ரிப்பேர் பண்ணணும் அந்த வச்சுக்கணும் அந்த இது தெரியல. இப்போ வந்து நினச்சி பார்க்குறோம் அது இருக்கட்டும்ன்ட்டு. அது கைலாங்கடைக்கெல்லாம் போயிடுச்சு. அவனும் வந்து தண்ணி ஊற்றி பெட்ரோல் ஊற்றுறன்ட்டு தண்ணிலாம் ஊற்றுவான். அதனால் அந்த பைக்கு கார்லாம் மிஸ் பண்ணுவான். அவன் நம்ப கூட மாட்டான். ஃபோட்டோஸ் வந்து காமிச்சா மட்டும்தான் நம்புவான். பைக்கு கார்லாம் வச்சுருக்கோம். அவ்வளோ சின்ன வயசுலேயே அவனுக்கு எல்லாமே பத்து வாங்கி கொடுத்துட்டோம்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து மழை வந்து ஸ்பீடாக பிடிச்சிடுச்சு. சரி நம்ம வீட்டுக்கு கிளம்பலான்னு பார்த்தாலும் நம்ம போயிட்டுக்குள்ளே நம்ம வந்து மழை நின்றுடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்ம வந்து வேஸ்ட்டாக போய்டுன்ட்டு நாங்கள் வந்து அங்கேயே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஓரமாக நின்றுட்டு இருந்தோம். ஆனால் ஓரமாக நிற்கிறதுக்கு சுத்தமாக இடம் இல்லை. யாருமே சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அந்த பிளேஸில் சுத்தமாக இடமே மறைவாக இருக்கிறதுக்கு ஒரு சின்ன தார்பாய் கூட கட்டல. ஃபுல்லாக எல்லாருமே நனைஞ்சிட்டே தான் இருக்காங்க. நனைஞ்சிட்டு பாதி பேர் வீட்டுக்கு போகிறாங்க, பாதி பேர் வந்து விளையாடிட்டே இருக்காங்க. சரி நம்மளும் போய் விளையாடலான்ட்டு நாங்கள் வந்து அந்த கப்பில் போய் விளையாட ஆரம்பிச்சிட்டோம். நான், தஷ்வந்த், ஏமந்த், அப்புறம் என் தங்கச்சி, தங்கச்சி குழந்தை தனித்தனியாக வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு இது விளையாடிட்டு பார்த்தீங்கன்னா பாலில் போய் பசங்க வந்து குதிச்சு விளையாடணும்னு ஆசைப்பட்டாங்க. ஈரமாயிடுச்சுங்க. அப்பயும் பரவாயில்லன்ட்டு வந்து யாருன்னா எதனா சொல்ல போகிறாங்கன்னு நான் பயந்துனே இருந்தேன். மற்ற குழந்தைங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும்னு பார்த்தா எல்லா குழந்தைங்களும் அங்கே ஈரமாக விளையாடிட்டு இருக்குதுங்க. ஒரே மழையில் நனைஞ்சு அதுக்கு பாலில் வந்து குதிச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மழையிலே வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு ரொம்ப அடம் பிடிச்சி ஐஸ்கிரீம் வாங்கி 3 பேரும் பாருங்கள் எப்படி சாப்பிட்றாங்கன்ட்டு. எனக்கு அதை பார்க்கறதுக்கு நம்மளுக்கே ஜுரம் வந்துடும் போல். அந்த மழையில் வந்து எப்படி தான் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்கன்ற அளவுக்கு எனக்கு ஆயிடுச்சு.
இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் வந்து ரொம்ப குளிர ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து டைமும் ஆற மாதிரி இருந்தது. அங்கே இருக்க எல்லாருமே வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நம்மளும் கிளம்பிடலான்ட்டு வந்து நாங்கள் அங்கேருந்து வெளியில் வந்துட்டோம். எதிர்க்க பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, காய்கறிலாம் விற்றுட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கிக்கிட்டு கொஞ்சம் தூரம் நடந்தே வந்துட்டு இருந்தோம். ஆட்டோ வேறு கிடைக்கல. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து 1 கிலோமீட்டருக்கு மேலே நடந்து வந்துட்டு இந்த ஹோட்டல் ஒன்று இருந்தது. அங்கே வந்து சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்து ஹோட்டலில் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
மாதிரி லைட் அடிக்குது.
இன்னைக்கு the worst day.
மழையில் சர்க்கஸ்க்கு வந்து மழையில் வந்து மாட்டிக்கணும் நாங்கள். ட்ரெயினும் வரல, இருட்டாக வரகுது, கரண்ட் வேறு இல்லை. குழந்தைங்கள வச்சு நான் அவஸ்தைப்படுறோம்.
எல்லாம் மழையில நனைஞ்சு எல்லாம் உதறுது எல்லாருக்கும்.
குளிர் தாங்க முடியல.
இன்னைக்கு ஏன்டா வந்தோமோ?
லீவு வெரி வேஸ்ட். இன்னைக்கு ரொம்ப அலைச்சல். பாவம் குழந்தைங்கெல்லாம் மழையில நனைஞ்சு குளிர்ல. அது வேணாம், அது வேணாம்.
சரி,
இவன் சர்ட்டெல்லாம் ஈரமாயிடுச்சு. இவனுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் கைட்டியாச்சு, துணியே இல்லை. ஒருத்தர் வந்து இந்த ஷாலை கொடுத்து குழந்தைக்கு போத்தி வேஷ்டியை கொடுத்து, காவி வேஷ்டியை கொடுத்து குழந்தைக்கு போத்தி விடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போனார் ட்ரெயினில்.
கால்ல வேஸ்ட் காவி வேஷ்டி
அது கடவுள் எப்படின்னா ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து குழந்தைக்கு
சொல்லுங்க.
வழி காமிச்சிட்டாரு. துணி ஆமாம்,
ஹெல்ப் பண்ணிட்டு போயிருந்தாரு அதுதானே.
ஹெல்ப் பண்ணுறாரு பாருங்க,
கடவுள் இருக்காருன்னு இவங்க பேசுறாங்க, இல்லைன்னு எங்க வீட்டுக்காரர் பேசுறாரு.
கடவுள் இருக்கார்.
சரி, அழகா இருக்குடி பல்லு. சரி அங்கே வரலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.